பல்லாவரத்தின் புறநகர் பகுதியில் அடர்ந்த தென்னந்தோப்புகளுக்கு நடுவே பாழடைந்து நிற்கும் நிலா மாளிகையின் கதவு பல தசாப்தங்களாக பூட்டியே கிடந்தது. சுமார் 60 வருடங்களுக்கு முன் கட்டப்பட்ட அந்த மாளிகை அதன் அழகிய வேலைப்பாடுகளுடன் ஒரு துயரமான கடந்த காலத்தை சுமந்து நின்றது. வீட்டிற்குள் நுழையும் போதே காலத்தின் சத்தமில்லா துயரம் கனமாக நிலவியது. குறிப்பாக அதன் ரகசிய கிணற்று அறையும் மேல் மாடியில் உடைந்த கண்ணாடிகளுடன் கூடிய பிரம்மாண்ட படுக்கை அறையும் பல கதைகளை பேச காத்திருந்தன. அந்த மாளிகையின் முதல் உரிமையாளர் செல்வம் கொழித்த சுப்பையா பிள்ளை. அவருக்கு ஒரே மகள் கௌரி. கௌரி பக்கத்து கிராமத்து இளைஞன் சூர்யாவை காதலித்தாள். சூர்யா ஏழை என்பதால் சுப்பையா பிள்ளை அந்த காதலை கடுமையாக எதிர்த்தார். ஒரு துயரமான நாளில் கௌரியும் சூர்யாவும் சந்தித்ததை அறிந்த சுப்பையா பிள்ளை தனது ஆட்களை அனுப்பி சூர்யாவை கடுமையாக தாக்கினார். சூர்யா அந்த தாக்குதலில் உயிரிழந்தான். காதலனின் மரணத்தால் மனமுடைந்த கௌரி தந்தையின் கொடுமைகளையும் சூர்யாவின் பிரிவையும் தாங்க முடியாமல் நிலா மாளிகையின் ரகசிய கிணற்று அறையில் குதித்து தற்கொலை செய்து கொண்டாள். ஆனால் சுப்பையா பிள்ளை தனது மகளின் சாவை பற்றியோ சூர்யாவின் மரணத்தை பற்றியோ எந்த கவலையும் கொள்ளவில்லை. இரு சம்பவங்களையும் மறைத்து நிலா மாளிகையை பூட்டிவிட்டு ஊரை விட்டே வெளியேறிவிட்டார். அன்றிலிருந்து நிலா மாளிகை பேய் பங்களாவாக பெயர் பெற்று கௌரியின் ஆவி தனக்கு பல அநீதி இழைத்தவர்களை பழிவாங்க காத்திருந்தது. கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு பிறகு வயோதிகத்தின் இறுதி கட்டத்தில் இருந்த சுப்பையா பிள்ளை தனது கடைசி நாட்களை தான் கட்டிய நிலா மாளிகையிலேயே கழிக்க முடிவெடுத்தார். அவரது மகன், மருமகள், பேர குழந்தைகளுடன் நிலா மாளிகைக்கு வந்தார். வீட்டை புதுப்பிக்கும் பணிகள் துவங்கின. மாளிகைக்குள் காலடி எடுத்து வைத்த முதல் நாளிலிருந்தே வினோதமான சம்பவங்கள் துவங்கின. இரவில் காரணமில்லாமல் சமையலறை பாத்திரங்கள் உருளும் சத்தம் கேட்டது. கதவுகள் தானாக திறந்தும் மூடியும் கொண்டன. முதலில் பழைய வீடல்லவா, அதனால் இப்படித்தான் இருக்கும் என்று குடும்பத்தினர் சமாதானப்படுத்திக் கொண்டனர். ஆனால் ஒரு நாள் இரவு சுப்பையா பிள்ளையின் பேரன் அர்ஜுன், தாத்தா, யாரோ அழுகிறார்கள் என்று அலறி அடித்துக் கொண்டு எழுந்தான். எல்லோரும் உற்று கேட்டபோது மெல்லிய சோகமான அழுகுரல் கிணற்று அறையிலிருந்து வந்ததை உணர்ந்தனர். அது கௌரியின் அழுகுரல். அன்றிலிருந்து அர்ஜுன் கனவுகளில் கௌரியின் முகத்தையும் ரகசிய கிணற்றையும் மீண்டும் மீண்டும் கண்டான். அர்ஜுன் தனது கனவுகள் மற்றும் வீட்டில் நடக்கும் விசித்திரமான சம்பவங்களால் குழம்பி நிலா மாளிகையின் வரலாற்றை பற்றி அறியத் தொடங்கினான். கிராமத்து பெரியவர்களிடம் விசாரித்த போது கௌரி மற்றும் சூர்யாவின் துயரமான கதையை கேட்டறிந்து அதிர்ந்து போனான். அவன் இந்த விஷயத்தை தனது குடும்பத்தினரிடம் கூற சுப்பையா பிள்ளை கோபத்தில் சீறினார். யாரோ இல்லாத கதைகளைச் சொல்லி உன்னை குழப்புகிறார்கள். இதெல்லாம் வெறும் மூட நம்பிக்கை என்று கூச்சலிட்டார். ஆனால் கௌரியின் ஆவி தனது பழிவாங்கலை நிறுத்தவில்லை. சுப்பையா பிள்ளையின் அறையில் இருந்த ஒரு பழைய பீரோவிலிருந்து சூர்யாவின் இரத்தக்கரை படிந்த சட்டை துணிகளும் கௌரி எழுதி வைத்திருந்த கடிதங்களும் தானாகவே கீழே விழுந்தன.
அந்த கடிதங்களில் சுப்பையா பிள்ளை சூர்யாவை எப்படி துன்புறுத்தினார், அதனால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன என்பதற்கான ஆதாரங்கள் இருந்தன. குடும்பத்தினர் அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். சுப்பையா பிள்ளை தனது தவறுகளை ஒத்துக்கொள்ளாததால் ஆவியின் கோபம் அதிகரித்தது. குடும்பத்தில் தொடர்ச்சியான விபத்துகள் நடக்கத் தொடங்கின. சுப்பையா பிள்ளையின் மருமகள் மாடிப்படிகளில் தவறி விழுந்து எலும்பு முறிவுடன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். மின்சாதனங்களில் தானாகவே தீப்பிடித்தது. ஒரு நாள் இரவு அர்ஜுன் திடீரென மயங்கி விழுந்தான். அவனது உடல் நடுங்கத் தொடங்கியது. கண்கள் சிவந்து முகம் மாறியது. மெதுவாக எழுந்து சுப்பையா பிள்ளையை கூர்மையாக பார்த்த அர்ஜுன் பெண் குரலில், என் காதலனை கொன்றாயே, என் உயிரை பறித்தாயே, என் கண்ணீரின் பலன் இதுதான். நீயும் என் வேதனையை அனுபவிக்க வேண்டும் என்று கூவினான். கௌரியின் ஆவி அர்ஜுனின் உடலுக்குள் புகுந்திருந்தது. சுப்பையா பிள்ளை பயத்தில் நடுங்கினார். தன் வாழ்நாள் முழுவதும் மறைத்த ரகசியங்கள் தனது மகளின் ஆவியாலேயே வெளிச்சத்துக்கு வருவது அவருக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. கௌரியின் ஆவி அர்ஜுனின் வாயிலாக சூர்யாவின் மரணக் காட்சிகளையும் தனது தற்கொலையின் வலியையும் அவர் செய்த அனைத்து துரோகங்களையும் விவரித்தது. கௌரியின் பழிவாங்கல் அங்கே முடியவில்லை. அந்த இரவுக்குப் பிறகு சுப்பையா பிள்ளை மனநலம் பாதிக்கப்பட்டார். அவர் தனது மீதி வாழ்நாள் முழுவதும், நான் சூர்யாவை கொன்றேன், கௌரியை நான் சாகடித்தேன் என்று முணுமுணுத்துக் கொண்டே பைத்தியமாக திரிந்தார். அவரது குற்றங்கள் சமூகத்தில் வெளிப்பட்டன. அவர் தனது செயல்களுக்காக பொதுமக்களின் கண்டனத்தை பெற்றார்.